முன்னிருந்த மைந்தன் முகம் நோக்கி நாகன் மூப்பு என்னை வந்து அடைதலினால் முன்பு போல என்னுடைய முயற்சியினால் வேட்டையாட இனி எனக்கு கருத்து இல்லை. எனக்கு மேலா மன்னு சிலை மலையர் குலக்காவல் பூண்டு மாறு எறிந்து மா வேட்டையாடி என்றும் உன்னுடைய மரபுரிமை தாங்குவாய் என்று உடைத்தோலும் சுரிகையும் கை கொடுத்தான். இந்த பாடல்ல நாகன் தன்னை அறியாது சொன்ன குறிப்பு இதுக்குள்ள அமையப்பெற்றிருக்கிறது. தன்னுடைய மைந்தன் முகம் நோக்கி, முன்னிருந்த மைந்தன் முகம் நோக்கி தந்தை சொல்லுகிறார், எனக்கு வயதாகிவிட்டது, முன்பு போல என்னால் வேட்டை செயலை செய்வதற்கு எனக்கு கருத்தில்லை. அப்போ உடல் தளர்ச்சி, நீங்கள் ஒரு இதில் ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டால், உடல் தளர்ச்சின்னு ஒன்று இருக்குது, உள்ள தளர்ச்சி என்று ஒன்று இருக்குது. ரெண்டும் புறம் அகம். இந்த அகம் வலிமையாக இருந்தால் புறத்தினுடைய நிலை பெருசாக பாதிக்காது. எனவே அகத்தில் ஒரு தளர்ச்சி இருக்குமானால் அது வலிமையான உடல் பெற்றிருந்தாலும் அந்த செயல்பாட்டில் ஒரு தளர்ச்சி இருக்கும். இதுதான் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. இங்கே உடலும் தளர்ந்திருக்கிறது, பையன் வந்தாச்சு, இனி நம்ம பொறுப்புகளை அவனிடத்துல கொடுத்துடணும் அப்படிங்கிற நினைப்பும் இருப்பதனால எனக்கு இந்த வேட்டையாடுவதில் முன்பு போல் கருத்தில்லை அப்படின்னு தெளிவாக சொல்றார். அது சொல்றார், என்னுடைய மூப்பு காரணமாக. ஏன்னா மகனிடத்துல ஒரு காரணம் சொல்றார், மூப்பு எனக்கு வந்து அடைதலினால், எனக்கு வயதாகிவிட்டது, எனவே முன்பு போல என்னுடைய முயற்சியினால் வேட்டையாட இனி எனக்கு கருத்தில்லை. இங்கே கருத்தில்லை என்று சொன்னதுன்னா உள்ளத்திலும் அப்படி ஒரு எண்ணம் வரல எனக்கு. நாம் எப்படி இருந்தாலும் இந்த வேடர் கூட்டத்தை காக்கணும், அது பொறுப்பு இருக்கிறது, நாம் இன்னும் மகன் வருகிற வரைக்கும் நாம் காத்து கொண்டு இருக்கலாம் அப்படிங்கிறதுல எனக்கு கொஞ்சம் மனசில் ஒரு தளர்ச்சி. எனவே மனத்தளர்வு காரணமாக கருத்தில்லை, எப்படியாவது கொடுத்துடணும் அப்படிங்கிற நினைப்பு நாகன் உள்ளத்தில் வந்தாச்சு. இது நீங்கள் அரசாட்சியிலும் நீங்கள் பார்க்கலாம். அப்படி அந்த பொறுப்பு வருகிற போது துறந்து நிற்றல் அப்படிங்கிற ஒரு துறவு, ஆட்சி பீடத்தில் இருப்பவருக்கும் துறவு எண்ணம் வரும் என்பதற்கு நம்முடைய பெரிய புராணத்தில் சில சான்றுகள் இருக்கின்றன. அது ஒரு சான்று நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனாருடைய வரலாற்றில் அமையப்பெற்றிருக்கிறது. அவருக்கு முன் இருந்த சேர அரசன் வடக்கு நோக்கி சென்ற காரணத்தினால அவருக்கு உரிய மகன் நேர் வாரிசு இல்லை என்பதனால அவருக்கு ஆட்சியில் எனக்கு போதும் என்ற ஒரு நினைப்பு வந்ததுனால அவர் துறவு மேற்கொள்கிறார். அப்போ தான் யாரை அடுத்து அரசராக்குவது என்ற பொழுது அமைச்சர்கள் கூடி சேரமான் பெருமாள் நாயனாரை தேர்வு செய்தார்கள் என்பது அவருடைய வரலாற்றில் பார்க்கிறோம். எனவே மன்னன் ஆட்சியினுடைய உச்ச நிலையில் இருப்பவர், அவனுக்கு கூட மனதில் ஒரு சலிப்பு இருக்கிறது. எனவே செல்வம் ஒரு சலிப்பை கொடுக்கும், ஆட்சி ஒரு சலிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நடைமுறையில் பார்த்து கொள்ளலாம். எனவே அந்த வகையில் நாகனுக்கும் நீண்ட காலம் வரையில் காலம் எனது ஆட்சியின் கீழ் நாங்கள்லாம் உணவெடுத்து கொண்டு தீங்கின்றி இருந்தோம் என்று அந்த வேடர் கூட்டம் வந்து சொன்னாங்க. உன்னுடைய ஆட்சியில் எங்களுக்கு தீங்கே இல்லை, உணவு உண்டு கவலையின்றி நாங்கள்லாம் இருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இனியும் அந்த பொறுப்பு எனக்கு வேண்டாம் என்று அவன் மனதுக்குள்ளே வந்ததுனால இனி எனக்கு கருத்தில்லை. எனவே மகன்கிட்ட சொல்றார், இனி இந்த வேலையெல்லாம் நான் பார்க்கணும்னு விருப்பப்படலை, எனவே நீ அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள். எனக்கு மேலாக நான் எப்படி இந்த வேடர் கூட்டத்தை இதுகாரும் பாதுகாத்து வந்தேனோ அதை விட மேலாக, ஆக எனக்கு மேலாக மண்ணு சிலை மலையர் குலக்காவல் பூண்டு. இந்த சொல்லு நீங்கள் கொஞ்சம் அப்படியே கவனித்து பார்த்துக்கணும். மண்ணு அப்படின்னா நிலை பெற்ற, சிலையர் அப்படின்னா மலை, மலையில் வாழ்பவர்கள். எனவே அவர்களுக்கு குறவர்னு பேர். மலையில் வாழ்வதனால மலையர் அப்படின்னு பேர். சிலை மறவர் அப்படிங்கிறதான் இங்கே சிலை மலையர்னார். அப்போ சிலையினாலே மலை தான் பொருள், மண்ணு சிலை. அப்போ நிலை பெற்ற இங்கே வில்லை கொண்டிருக்கின்ற மலையில் வாழக்கூடிய அந்த குறவர்கள். எனவே சிலை மறவர் அப்படிங்கிறத சிலை மலையர்னார். இது ஒரு நுட்பமான சொல் அதில், ஏன்னா இதில் வேறொரு பொருள் இருக்குது அந்த சொல்லுக்கு. இப்போ நேரடியாக நாம் பார்க்கும்போது படிக்கிற சொல்லுக்கு என்ன பொருள்னா, நிலை பெற்ற வில்லை உடைய, எது வில் கொண்டிருக்கக்கூடிய மலையில் வாழக்கூடிய அவர்களை நீ காவல் பூண்டு. அவர் நாகன் வந்து தன்னை அறியாமல் சொல்கிறான், இதுதான் நடக்க போகுது. ஆனால் இவன் சொன்ன கருத்து நடக்கலை, இவன் ஆழமான ஒரு கருத்து ஒன்று இருக்குது, அதுதான் நடக்க போகுது. அதான் அந்த அந்த சொல்லில் இருக்கிற குறிப்பு. எனவே இந்த இந்த வரியை நீங்கள் படிச்சிங்கன்னா மேலோட்டமாக ஒரு பொருள், இந்த வரிக்கு ஆழமான ஒரு பொருள், ரெண்டு பொருள் இருக்கிறது.
இப்போ நிலையான சிலைன வில்லு, வில்லை உடைய மலையில் வாழக்கூடியவர்கள் மலையர். அதனால் மலையர் அவங்க குலத்தை காவல் பூண்டு. எனவே மண்ணு சிலை மலையர் குலக்காவல் பூண்டு. மா எறிந்து அப்படின்னா அந்த பகை முதலானவற்றையெல்லாம் கடிந்து மாறெறிந்து பெரிய வேட்டை. நான் ஏதோ என் அளவுக்கு வேட்டை ஆடினேன், நீ என்னை விட பெரிய வேட்டை ஆடணும் நீ. அப்படி இதுதான் பெரும்பாலும் தந்தையின் கருத்தாக இருப்பது. நாமளே இருக்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், நம்ம பையன் வந்தால் நம்மளை விட அந்த தொழிலை பெருசாக்குனானா ஒரு மகிழ்ச்சி இருக்கும், பரவாயில்ல நாம் ஏதோ அப்படி சின்ன அளவில் பண்ணிகிட்டு இருந்தோம், பையன் வந்தான் இன்றைக்கி அதை ரொம்ப பெருசாக்கி இருக்கிறான் அப்படிங்கிறது மகிழ்ச்சியாக இருக்கும். பெருசாக பண்ணிகிட்டு இருந்தோம், பையன் வந்தான் சின்னதாக போச்சு அப்படின்னா தந்தைக்கு அது கவலையை கொடுக்கும். எனவே இப்போ மகன் தன்னை விட மேலாக வரணும், இதுதான் எல்லா பெற்றோரும் கருதுவது, யாரும் விதிவிலக்கல்ல. அதனால் நாகன் நினைக்கிறான், நீ என்னை விட பெரும் வேட்டையாடணும், நான் சின்ன சின்ன வேட்டையாடினேன், நீ கொஞ்சம் பெரிய வேட்டையாடணும். எனவே மா வேட்டையாடி, எனக்கு மேலாக மா வேட்டையாடி உன்னுடைய மரபு உரிமை தாங்குவாய். இது உனக்கு உரிமை. எது? இந்த வேடர் கூட்டத்தை பாதுகாப்பது உனது உரிமை, இது உனக்கு இருக்கக்கூடிய உரிமை அப்படின்னு மரபு. காலம் காலமாக என் தந்தை, தந்தையின் தந்தை, தந்தையின் தந்தை என்று வழி வழியாக இந்த வேடர் கூட்டத்தை நம்முடைய பரம்பரை தான் பாதுகாத்து வந்திருக்கிறது. எனவே என் மைந்தனான நீ அந்த மரபு உரிமை தாங்குவாய். இதாங்க வெளிப்படையாக காணப்படுகிற தொடர். இதுக்குள்ள ஒரு ஆழமான பொருள். என்ன ஆழமான பொருள்? இதை நீங்கள் அப்படியே ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கணும். இதுதான் நாகன் சொன்னது. ஆனால் இந்த நாகன் சொன்ன சொல்லுல ஒரு ஆழமான கருத்து. என்ன கருத்து அப்படின்னா, இப்போ மீண்டும் அந்த வரிக்கு போகணும். என்னென்னா, எனக்கு மேலாய் நீ நான் வேட்டையாடுவதை விட உன் வேட்டை மேலானதாக இருக்கணும். ஏன் நான் கீழான வேட்டை ஆண்டுனேன், நீ கொஞ்சம் மேலான வேட்டை ஆடணும். இந்த மேலாக அப்படிங்கும்போதே கீழ் ஒன்று இருக்குதுன்னு தெரியுது. அப்போ கீழாக இல்லை, நீ கொஞ்சம் மேலே வேட்டையாடணும். ஒரு சொல், அந்த சொல்லுக்கு ஒரு கருத்து. அடுத்தது மண்ணு சிலை மலையர். இந்த சொல்லை அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல நிலையான வில்லை கொண்ட மலையில் வாழ்பவர்கள்னு பொருள். இப்போ என்ன பொருள் கேட்டால், இறைவன் முப்புறத்தை எரிக்க புறப்பட்ட போது மேரு மலையைத்தான் வில்லாக கொண்டார். எனவே மலையர் அப்படின்னா யாரு? சிலை மலையர் அப்படின்னா சிவபெருமானுக்கு சிலை மலையர்னு பேர். ஏன் அப்படித்தான் சிவஞான போதத்தில் மலை வில்லார் அப்படி படிக்கிறோம். ஆக கல்லார் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் புனைவர். அந்த மலை வில்லார் என்ற சொல்ல எடுத்துக்கொண்டு அங்கே ரெண்டு வகையாக பொருள் செய்கிறோம். மலையை வில்லாக உடையவன், மலைவு இல்லாதவன் அப்படி ரெண்டு வகையாக பொருள் செய்கிறோம். அப்போ அந்த மலைவில் என்று எடுத்துக்கொண்டீங்கன்னா மேருமலையை வில்லாக உடையவர் சிவபெருமான். நிலையான மேருமலையை வில்லாக உடையவர் காவல் பூண்டு. நீ என்ன பண்ணணும்? இந்த மேருமலையை வில்லா கொண்டிருக்கிறார்ல, யார் அவர்? அதான் சிவபெருமான். அவருக்கு நீ காவல் காக்கணும். இவன் தன்னறியாம சொல்லுகிறான். அவன் சொன்ன கருத்து இந்த கூட்டத்தை பார்த்துக்க மகனே அப்படின்னு சொன்னதான் அவன் கருத்து. ஆனால் அந்த சொல்லுல இருந்த மறைபொருள் என்னன்னு கேட்டால், நீ குடுமித்தேவர்னு ஒருத்தர் இங்கே இருக்கிறார் அந்த மலையில், அவர் யார் தெரியுமா? மேருமலையை வில்லாக உடையவர். நீ என்னை போல சின்ன காவல்லாம் வேண்டாம், நீ சிவபெருமானுக்கு காவலா போ. இப்போ மா வேட்டையாடி, நீ மா எரிந்து மா வேட்டையாடி அப்படிங்கிற சொல்லுல இருக்க ஆழமான பொருள் என்னன்னு கேட்டால், நான் வேடர் கூட்டத்தை தான் பாதுகாத்தேன், நீ அப்படி வேண்டாம், நீ சிவபெருமானுக்கே காவல் காப்பாயாக. அந்த சொல்லுல அதுதான் பொருள். சிலையார், எத்தகைய சிலையார்? மண்ணு சிலையார் காவல் பூண்டு மா எரிந்து. எப்படி? ஐம்புலன் என்கிற வேடர்களை எல்லாம் அடக்கி, இங்கே மா எரிந்து மா வேட்டையாடி. எனவே அந்த வகையில் நீ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், குலக்காவல் பூண்டு மா எரிந்து அந்த பகைகளை எல்லாம் கடிந்து பெரும் வேட்டையாடி என்றும் உன்னுடைய மரபு உரிமை தாங்குவார். நீங்கள் சித்தாந்தம் படிச்சீங்கன்னா இறைவனிடத்தில் இருக்கிற இன்பத்தை அனுபவிப்பதற்கான உரிமை உடையது உயிர்கள். ஏன்னா அவன் இருக்கிற ஆனந்தம் அவனுக்கு பயனில்லை. சிவத்தினிடத்தில் இருக்கிற ஆனந்தம் சிவானந்தம் என்று பெயர். அந்த ஆனந்தம் அவனுக்கு பயனில்லை. அப்போ அந்த ஆனந்தம் யாருக்கு? நமக்கு. அதுக்கான உரிமை உடையவர்கள் நாம். இப்போ நமக்கு என்ன உரிமை இருக்குதுன்னா, இறைவா உன்னிடத்தில் இருக்கிற இன்பத்தை எனக்கு கொடு, அதுக்கு தான் நான் இருக்கேன் அப்படின்னு கேட்டு பெறுவதற்கான உரிமை நமக்கு உண்டு. ஆனால் நமக்கு என்ன தெரியல, அந்த இன்பத்தை அனுபவிக்க உரிமை உடையவர் என்ற நினைப்பு இல்லாமல் நாம் இந்த உடம்பென்ற கூட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்துக்கிட்டு உலகத்தை அனுபவிப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம் என்று மயங்கி நிற்கிறோம். இப்போ இது மயக்கம் காரணமாக வந்த செயல். எனவே சிவானந்த இன்பத்தை அனுபவிக்க உரிமை உடைய நீ இப்போ என்னன்னு புலன் வழி சிக்கி கொண்டு உலகியல் நுகர்ச்சியில கிடக்கிறாய். அப்படி கடந்துட்டேன், என் காலத்துக்கு அப்படி போயிடுச்சு. நீ அப்படி இருக்க வேண்டாம். நீ என்ன பண்ணும்? மாறெறிந்து மாவேட்டையாடி உன்னுடைய உரிமை நீ தாங்குவாய். நான் தான் என் உரிமையை நிலைநாட்ட முடியாமல் போயிடுச்சு, நீ உன்னுடைய உரிமையை நீ பெற்றுக்கொள்வாயாக என்று நாகன் வாழ்த்துகிறான். இதுதான் நடந்தது. இது அவன் உண்மையில் அப்படி நினைச்செல்லாம் வாழ்த்தலை. அவன் சொன்ன கருத்து, இந்த கூட்டத்தை நான் பாதுகாத்ததை விட நீ நல்லா பாதுகாக்கணும்யா அப்படின்னு தான் வாழ்த்துனான். ஆனால் அந்த வாழ்த்தில் ஒரு ஆழமான மறைபொருள் இருந்தது, அது நடந்து விட்டது. நீ ஏன்னா நீங்கள் ரொம்ப கவனித்து பார்க்கணும். ஏங்க இவர் ஒரு வாழ்த்து வாழ்த்துனார், அது நடக்கவே இல்லையே அப்படின்னு நீங்கள் நாளைக்கு புராணம் படிக்கும்போது நாகன் வாழ்த்துனானே அது நடக்கவே இல்லையே அப்படின்னா பெரியவங்க வாழ்த்து பலிக்கலேன்னு ஆகிடும். அப்படி இல்லை, பெரியவங்க வாழ்த்து பலிக்கும். ஏன்? அவன் ரொம்ப வயது உடையவன், அவனுக்குரிய ஒழுக்கம் எதுவோ அதில் நின்றவன். எனவே அவன் வாழ்த்து பலித்தது, தேவராட்டி வாழ்த்து பலித்தது. ஆனால் அவங்க நினைச்சதை விட மேலாக பலித்தது. அங்கே அதுதான் உள்ள சிக்கல். இவங்க இவங்க அறிவுக்கு எட்டிய வரைக்கும் வாழ்த்திட்டாங்க, அதுக்கு மேலே அந்த சொல்லுக்கு ஒரு ஆழமான பொருள் இருக்கிறது. அந்த பொருளின் இன்பத்தை திண்ணனாருக்கு அது பெற்று தந்தது என்பதுதான் தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த தொடரில் நமக்கு உணர்த்துவது. எனவே ஒரு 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 தொடர் ரெண்டு பொருள் தருகிறது. புறப்பொருள் ஒன்று, அகப்பொருள் ஒன்று. அகப்பொருளே பயன் தந்தது, புறப்பொருள் பயன் தரல அப்படிங்கிறதான் பார்க்க. இது எப்படி இனிமேல் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்ல போகிறார். மரபுரிவை தாங்குவா என்று என்ன பண்ணா, இந்த ஆட்சிக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த புலித்தோல் ஆடை, அப்புறம் ஒரு குரு வாள், இந்த ரெண்டையும் எடுத்து இந்தா வச்சுக்க அப்படின்னு கையில் கொடுத்தார். இப்போ அந்த கொடுத்த வினாடி அவர் தான் தலைவர். இதுவே நாட்டுக்குள்ள அரசன் தன் உரிமை தருவதாக இருந்தால் சிம்மாசனத்தில் உட்கார வச்சு அவருக்கு குடங்கள் கொண்டு திருமஞ்சனம் ஆட்டி, அதுக்கப்புறம் மகுடம் சூட்டி பெரிய வாள் கையில் கொடுத்து இனி ஏ அரசு தாங்குவாய் என்று கொடுப்பது. அங்கேயும் மாலை உண்டு, மகுடம் உண்டு, வாள் உண்டு, சிம்மாசனம் உண்டு. இங்கே புலித்தோல் ஆடை, குருவாள். இதுதான் அவங்க அப்பா அவருக்கு கொடுத்தது. இப்போ தனக்கு கொடுத்ததை மகனுக்கு கொடுக்குற, இந்தா நீ தான் இனிமேல் இந்த கூட்டத்துக்கு தலைவர். வெண்ணர்த்தம், இந்த கூட்டத்தை உன்னை நம்பி ஒப்படைக்கிறேன், பார்த்துக்க அப்படின்னு கையில் கொடுக்கிறான். இப்போ அதை கொடுக்கும்போது நம்முடைய திண்ணனார் என்ன பண்ணுகிறார் சொல்லார்.